டிசம்பர் இருபத்தி ஏழு. ஆற்றோர மரங்கள். வேர் சுத்தமாயிருந்தால் கிளைகளும் சுத்தமாயிருக்கும். ரோமர் பதினொன்று பதினாறு. தூய ஆவியானவரின் வரங்கள் பெற்றுக்கொள்ளப்படுபவை, அவரது கனிகளோ விளைவிக்கப்பட வேண்டியவை. ஆவியானவரின் கனியினாலேயே நாம் நமது பாப சுபாவத்தின் விருப்பங்களை மேற்கொள்கிறோம். கலாத்தியர் ஐந்து பத்தொன்பது முதல் இருபத்தி நான்கு வரை. ஒரே நாளில் முளைத்து வளர்ந்து காய் காய்க்கும் மந்திர விதை எதுவும் இல்லை. திடீர் அறுவடை என்று கேள்விப்பட்டதுண்டா? நாம் என்ன காளான்களா? ஆண்டவரால் நடப்பட்ட மரங்கள் அல்லவா? விவசாயத்தில் அவசரப்பட்டால் கேடுதான். கலப்பின செடி கொடிகள் மனிதனால் கண்டுபிடிக்கப்பட்டவை. கடவுள் படைத்த இயற்கைக்கு அவை குறைந்தவையே. நமது வாழ்க்கை ஒரு தோட்டம் போன்றது. ஒவ்வொரு நற்குணமும் ஒரு மரம் எனலாம். தோட்டத்தை பண்படுத்த நிறைய பொறுமை வேண்டும். கிரமமாக அவசரப்படாது திருவசனத்தை தியானிப்பது, தண்ணீர் பாய்ச்சி களை பிடுங்குவது போன்றது. நாம் நீரோடையோரம் நடப்பட்டு பருவ காலத்தில் கனி தந்து என்றும் பசுமையாயிருக்கும் மரங்கள் போல் இருப்போம். சங்கீதம் ஒன்று இரண்டு மூன்று. நாம் எப்படி இருக்கிறோம், எப்படி இருக்க வேண்டும் என்று திருமறை போதிக்கிறது. அதன் போதனைகள் ஆழமானவை, ஆனால் குழப்பமானவை அல்ல. அதன் எளிய அறிவுரைகளை உத்தமமாய் பின்பற்றினால் நமது வாழ்வில் தினமும் ஒரு மாற்றத்தை அனுபவிப்போம். கனி தருவதைப் பற்றி பேசும் போதுதான் இயேசு தமது சீடரிடம், நான் சொன்ன வார்த்தைகளால் நீங்கள் ஏற்கனவே தூய்மையாகி இருக்கிறீர்கள் என்று சொல்லி அவர்களை உற்சாகப்படுத்தினார். யோவான் பதினைந்து ஒன்று முதல் மூன்று வரை. வெளிப்படையாக அலங்கரிக்க அதிக நேரம் பிடிக்காது. அந்த அலங்காரம் அதிக காலம் இருக்கவும் இருக்காது. நட்சத்திரங்களும் பல்புகளும் தொங்கவிடப்பட்டுள்ள கிறிஸ்துமஸ் மரங்கள் அல்ல நாம். நிஜமானதும் நிலையானதுமான கனிதரவே நாம் நடப்பட்டுள்ளோம். வேரை கவனிக்காமல் இது சாத்தியமாகாது. வேர் சுத்தமாயிருந்தால் கிளைகளும் சுத்தமாயிருக்கும். ரோமர் பதினொன்று பதினாறு. நமது இருதயமே வேர். இருதயத்திலிருந்துதான் தீய குணங்கள் உருவாகின்றன. மத்தேயு பதினைந்து பத்தொன்பது. வாழ்க்கையில் நாம் வழுக்கி விழும் ஒவ்வொரு காரியத்திற்கும் ஒரு மூல காரணம் இருக்கும். கோடரியை வேரருகில் வைத்தால் ஒழிய ஆரோக்கியமடைய மாட்டோம், ஆதி நிலையேக மாட்டோம். தேறி வருவது மெதுவாகவும் வேதனை மிகுந்ததும் இருக்கலாம். ஆனால் இப்படித்தான் நமது குணத்தில் நாம் மாற்றம் ஏற்படுத்த முடியும். இறை நூலின்படி பண ஆசையே தீயவை அனைத்திற்கும் வேறாகும். ஒன்று தீமோத்தேயு ஆறு பத்து. இந்த அரக்கனை ஒழித்துக் கட்டினால் ஒழிய நமது வாழ்வின் பல்வேறு பகுதிகளில் அவன் அவ்வப்போது கொண்டு தலை தூக்கிக் கொண்டே இருப்பான். பணத்தின் மேல் வைத்திருக்கும் பிடி தளர்ந்து விடுவதே பெந்தேகோஸ்தையின் உண்மையான அடையாளமாகும். இந்த ஆசீர்வாதம் பலருக்கு உடனே அனுபவமாகி விடுவதில்லை. கண்களிலிருந்து செதில்கள் விழ விழ பணம் வெறும் பிணம் என்பது நமக்கு தெரிய வரும். இந்த ஆண்டில் நமது பண ஆசை குறைந்திருக்கிறதா? கனி செடி நீர் நிலைத்திருக்கும் கொடியாய் அடியேன் படர்ந்திலங்க கிளை நறுக்கே களை பிடுங்கி கர்த்தரே காத்தென்னை சுத்தம் செய்தீர். சகோதரி சாராள் நவரோஜ்.